நம்ம எல்லாருமே வீட்டில் தனியாக இருக்கும்போது யாராச்சும் நம்ம கூட இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருக்காங்கங்கிற உணர்வு நம்மளுக்கு ஒரு வாட்டியாச்சும் வந்திருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் வீட்டில் நிஜமாவே யாராச்சும் ஒருத்தர் இருந்தா, இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு வர உணர்வு உண்மையா இல்லை வெறும் கற்பனையா? The room that watches you. இருபத்தெட்டு வயதான அருண் சென்னையில் ஐடி ஜாப்ல வேலை பார்க்குறாரு. கொஞ்ச நாள் போக போக சென்னையோட சுற்றுச்சூழல் பிடிக்காம, இங்க இருக்க காத்து வந்து அவருக்கு ஒத்துக்காம அவர் இங்க இருந்து காலி பண்ணி ஊட்டிக்கு போலாங்கிற முடிவை எடுக்கிறாரு. இங்க இருந்து மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு ஊட்டிக்குள்ள போயிட்டு வீடு தேட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாள் தேடி கடைசியில ஒரு பன்னெண்டு மாடி அப்பார்ட்மெண்ட்டு அவருக்கு கிடைக்குது. அது இருக்கிறதுலே கொஞ்சம் பழைய அப்பார்ட்மெண்ட். எதுக்காக அவர் பழைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணும்? அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனாதான் ரெண்ட்டு கம்மியாக கிடைக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அருண் அந்த முடிவை எடுக்கிறாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் எல்லா வேலையும் முடிக்கிறாரு. மூணு நாளில் அவரோட துணிமணிகள், பொருட்கள் எல்லாத்தையும் அடுக்கிறாரு. நைட் நேரத்தில் தூங்கும் போது அவருக்கு பெருசாக எதுவுமே தெரியலை. ஆனால் நாட் நாட்கள் போக போக ஒரு மூணு நாள் நாலு நாள் போகும்போது நாலாவது நாள் நைட்டில் அருணுக்கு திடீர்னு என்னமோ ஒன்று என்னன்னே தெரியலை, ஒரு கெட்ட உணர்வு, ஒரு கட் ஃபீலிங், ஒரு பேடான கட் ஃபீலிங் அவருக்குள்ளே வர ஆரம்பிக்குது. நம்மளை யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, யாரோ ஒருத்தர் பார்க்குற மாதிரியே நமக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு வந்த அந்த கட் ஃபீலிங் அவனை நிம்மதியாக அந்த அன்னைக்கு நைட்டு தூங்கவே விடலை. சரி, நம்மளால நிம்மதியாக தூங்க முடியலை, நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கும்போது வீடை திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி பார்க்குறான். அவனுக்கு எதுவுமே கண்ணில் தென்படலை. அதோட அமைதியாக ஃபோனை அமர்த்தி வச்சுட்டு சிரிச்சுட்டு அந்த நாள் தூங்கிடுறான் அருண். மறுநாள் கிளம்பி கடைக்கு போயிட்டு வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு நைட்டு திருப்பி நைட்டு ஒம்பது மணிக்கு திரும்பின அருண் வீட்டுக்குள்ளே வரும்போது அவனுக்கு பெருசாக எதுவுமே வந்து தென்படலை. அந்த நாள் நைட்டு ரொம்ப ஒரு அமைதியாகவும் நல்லாவும் தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு சின்ன சத்தம், யாரோ மூச்சை இழுத்து இழுத்து பெருசாக விடுற சத்தம் அருணுக்கு நடுராத்திரி மூணு மணிக்கு கேட்க ஆரம்பிக்குது. இதை மெதுவாக கவனிச்ச அருண் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு, யாருடா அது நம்ம வீட்டுக்குள்ள வந்து மூச்சு விட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்குது, மேபி விண்டோ திறந்திருக்கனால வெளியே இருந்து அந்த சத்தம் வருதோ அப்படின்ற நினப்புல திருப்பியும் படுத்து தூங்க போயிடுறான். அந்த நாள் இரவும் அப்படியே போகுது. ஒரு வாரம் கழித்து மறு வாரம் ஆரம்பிக்கும் போது அருண் எப்பவும் போல வேலையை முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வரான். அந்த அன்னைக்கு அவன் கையில காசு எல்லாமே காலியாயிடுச்சு. அடுத்து என்ன செய்யலாம், வேற என்ன வியாபாரங்கள் எதுவும் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற நினப்புல விடிய விடிய கண்ணே மூடாம சும்மா கண் திறந்து பெட்ஷீட்டை மூடிட்டு படுத்திருந்த அருணுக்கு யாரோ ஒருத்தர் நடமாடுற சத்தம் மெதுவாக கேட்க ஆரம்பிக்குது. இதை காதுல கேட்ட அருண் நம்ம எந்திரிச்சோன்னா ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படிங்கிற பயத்துல பெட்ஷீட்டை போத்திட்டு தூங்குறான். மறுநாள் காலையில எந்திரிச்சு வீட்டு ஃபுல்லாக தேடுறான், வீட்டு ஃபுல்லாக தேடுறான், எல்லா பொருட்களையும் நகர்த்துறான். கடைசியாக செவத்துல அட்டாச் ஆயிருந்த ஒரு பீரோல நகர்த்தும் போது அருண் பார்த்த ஒரு விஷயம் அவனோட பயத்தை உள்ளக்க இருந்து தூண்டிருச்சு. அப்படி அருண் அந்த பீரோக்கு பின்னாடி என்ன பார்த்தான்? அந்த பீரோவை லைட்டாக நகர்த்தும் போது அந்த செவத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹோல் இருந்திருக்கு. ஒரு பெரிய ஓட்டை செவத்து உள்ளக்க இருந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்மளோட தலை தோள்பட்டை உள்ளக்க நுழையிற அளவுக்கு ஒரு பெரிய ஓட்டை அந்த செவத்துல இருந்திருக்கு. அந்த ஓட்டைக்குள்ள டார்ச் லைட் அடிச்சு பார்க்கும்போது உள்ளக்க என்னமோ ஒன்று மினுமினுக்கிற மாதிரி இருந்திருக்கு. இப்போ நம்மளே வந்து டக்குன்னு பார்க்குறோம், நம்ம வீட்டில் ஒரு செவத்துல ஒரு ஓட்டை இருக்குன்னா அதை பார்த்தோன்னே நமக்கே ஒரு பயம் வரதானே செய்யும். இவ்வளோ பெரிய ஓட்டை நம்ம இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்கும்போது எங்கேயுமே நம்ம கண்ணில் தென்படலையே, இவ்வளோ நாள் இந்த ஓட்டை எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுற மாதிரியே அருணும் பயங்கரமாக பயந்து போகிறான். டார்ச் லைட் எடுத்து அந்த ஓட்டையில் அடிக்கும் போது உள்ளக்க இருந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் அவனோட கண்ணை மறைக்கிற அளவுக்கு அடிக்குது. இது என்னன்னே தெரியாத அவன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறான், என்னோட வீட்டில் ஒரு பெரிய ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி. அங்கேருந்து போலீஸும் பெரிய பெரிய ரெஸ்கியூ டீம்ஸை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்தது பெரிய இன்வெஸ்டிகேட் பண்ணுறவங்களாம் இல்லை, செவத்தில் இருக்க ஓட்டையை அடிக்கிறதுக்கு கூட நாலு ஆசாரியை கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்தவங்க இது என்ன ஓட்டைன்னு பார்க்கும்போது உள்ளக்க அந்த ஓட்டைக்குள்ளே இருக்கிற லென்ஸை கலட்டும் போது தான் தெரிஞ்சிருக்கு, அதுக்குள்ள ஆறு மாசமா ஒரு வயதான நபர் தங்கியிருக்காருன்னு. தினமும் நைட்டு அந்த நபர் அந்த வீட்டு ஓட்டையிலேருந்து வெளியே வந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு திருப்பி அந்த ஓட்டைக்குள்ளே போய் மறைஞ்சிருந்து அருணை வேவு பார்க்குறாரு. அவரோட வேலையே வந்து ஸ்டாக் பண்ணுறது தான். யாரெல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி வராங்களோ அவங்கள வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே தங்கியிருந்து அவர்களுக்கு தெரியாமல் கண்காணிக்கிறத அந்த ஆள் ஒரு போதையாகவே வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்களில் உள்ளக்க ஒளிஞ்சிருந்து அவங்கள வேவு பார்த்து அவங்களோட காசுகளை திருடுறதும் அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை திருடுறதுமே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். சரி, இது என்ன ஒரு க்ரைம் தானே, இதனால என்ன ஆகிட போகுது, அவன் தான் பிடிச்சிட்டோம்ல, அவர் ஒரு வயசான ஆள் தானே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா போலீஸ் வந்து பிடிச்சி எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்க, எதுக்கு இந்த வீட்டில் நீ தங்கியிருக்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஓட்டையிலேருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் உள்ளக்கறந்து ஒரு சின்ன பெட்டி எடுக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ள இரண்டு மூணு சூனிய பொம்மைகள் இருந்திருக்கு. அது என்ன பொம்மைன்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அது சும்மா சாதாரண பொம்மை தான் அப்படின்னு சொல்லி அவரை மழுப்பியிருக்காரு. போலீஸு அந்த வயதானவரை அங்கேருந்து கூட்டிட்டு கிளம்பும் போது அந்த வயதானவர் அருணை பார்த்து சொல்கிறாரு, நான் மட்டும் இங்கே இல்லை, வேற ஒன்று இருக்குது, அது மேலே சீலிங்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க இதை கேட்ட அருண் திருப்பி போலீஸ்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு, நான் மட்டும் இங்கே இல்லை, சீலிங்லேருந்து ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சீலிங்கை உடச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன இருந்துச்சுன்னா, கடைசியில் துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து இருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போலீஸோடு சேர்ந்து அந்த வீட்டிலேருந்து வெளியேறாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கும் எனக்கும் நடந்திருக்கா? நம்ம வீட்டிலேயே நமக்கு தெரியாமல் ஒருத்தர் சீலிங்லேயோ ஜன்னல்லையோ ரூம் வாசல்லையோ கட்டிலுக்கீழேயோ இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தா அது ஒரு நாள் நமக்கு தெரிய வரும்போது நமக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சியா இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் போய் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியாம ஃபர்ஸ்ட் நம்ம கூட இருக்கிறவங்கள தவிர்த்து இந்த வீட்டில் யாராச்சும் இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே நமக்கு ரொம்ப சஸ்பீஷியஸாக இருக்கும். இல்லை அவனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இவனுக்கு தேவையான விஷயங்களையும் செஞ்சுக்கலாம். இப்போ நாளைக்கே நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறோம், தனியாக தங்க போகிறோம், இல்லை தெரியாத ஊர்களுக்கு போகிறோன்னா தயவு செஞ்சு இந்த பழைய அப்பார்ட்மெண்ட்டு, தெரியாத இடங்கள், இக்கட்டான இடங்கள், முடிஞ்ச அளவுக்கு நிறையா ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துகளை கூட்டத்தோட கூட்டமாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அவுட்டர் சைடில் கம்மியான ரெண்ட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். மர்மமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புன அருண் அவரோட வீட்டில் இருந்து ரெண்டு ஏரியா தள்ளி போய் ஒரு ஹாஸ்டலை பார்க்குறாரு. அந்த ஹாஸ்டல் பார்க்க புத்தம் புதுசாக இருக்குது. சரி, இந்த ஹாஸ்டல் தான் பார்க்க புதுசாக இருக்கே, நம்ம இங்கேயே பேசாமல் தங்கிடலாம், இங்கே நிறைய பேர் இருப்பாங்க, தனியாக போனால் தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலில் போய் ரூம் எடுத்து தங்குறாரு. அதில் நண்பர்களும் நல்லா கிடைக்கிறாங்க. அங்கேயே ஒரு வாரம் நிம்மதியாக அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. திருப்பி ஒரு வாரம் முடிஞ்சு மறு வாரம் தொடங்கும் போது இரவு நேரத்தில் தூங்கும்போது அவரால் நிம்மதியாகவே தூங்க முடியலை. அந்த ஓட்டைக்குள்ளேருந்து வந்த சத்தம் திருப்பி ரொம்ப ஆழமாக அவரோட தலைக்குள்ளேருந்து அவருக்கு கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தத்தை திருப்பி திருப்பி கேட்கும் போது அருணுக்கு அந்த கிழவனோட முகம் ரொம்ப ரொம்ப ஆழமாகவும் பயங்கரமாகவும் தூக்கும் போது ஒரு பெரிய நைட் மேராகவும் வர ஆரம்பிக்குது.
தொடர்ந்து ஒரு வாரமாக கனவுல வெறும் அந்த கிழவனும் அந்த கிழவனை போட்ட சத்தமும் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்த அருண் மறுநாள் கனவுல திடீர்னு ஒரு உருவம் அவர் காலை பிடிச்சு இழுக்கிற மாதிரியும், அவர் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற மாதிரியும், அவர் தலையை பிடிச்சி திருகுற மாதிரியும் கனவு காண்றாரு. மறுநாள் காலையில ரொம்ப பயத்தோட எந்திரிச்சு அவரோட நண்பர்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லும்போது அவர் எல்லாருமே, விடுடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுதான் நாங்கள் நாலு பேர் இருக்கோமே, நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு அவரை தூங்க சொல்கிறாங்க. மறுநாள் திருப்பியும் அதே மாதிரி கனவு வருது. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு உருவம் வந்து அவரோட கழுத்தை பிடிச்சி நெரிக்குது கனவுல. அவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ரூம்ல யாருமே இல்லை, மொத்த ரூமும் சிகப்பு கலர்ல இருக்கு. அந்த பேய் மாதிரி அந்த உருவம் அருணோட தலையை தனியாக பிச்சு வைக்கிது. அதோட கதறிக்கிட்டு திருப்பி அருண் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாரு. அந்த அன்னைக்கு வேலைக்கு லீவை போட்டுட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த கிழவன்கிட்ட நான் பேசணும், அவர் எனக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னே தெரியலை, ஒரு வாரம் எனக்கு சாதாரண கனவாக வந்துச்சு, ஆனால் தொடர்ந்து இந்த ரெண்டு நாளாக என்னால் உயிரோடே இருக்க முடியாதுன்னு யோசிக்கிற அளவுக்கு மோசமான கனவுகள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த போலீஸ்காரரும் அருணை நேராக கூட்டிகிட்டு போய் அந்த வயசான நபர்கிட்ட பேச வைக்கிறாரு. அப்போதான் அந்த வயசான நபர் சொல்கிறாரு, உன்னோட தலைமுடியை பன்னெண்டு நாளும் ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு என்னோட பில்லி சூனிய பொம்மையில நான் ஆணியா பன்னெண்டு விதமான மரங்களில் அடிச்சு வச்சிருக்கேன். உன்னால் முடிஞ்சா அந்த பன்னெண்டு மரங்களை கண்டுபிடிச்சு அந்த ஆணியை எடுத்து அந்த பில்லி சூனியத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அருண் அங்கேயே பதபதச்சு நெஞ்ச கையில பிடிச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வரான். போகிற வழியிலேயே அருணுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், நைட்டுக்கு திருப்பி வீட்டுக்கு போனால் திருப்பி ரெண்டு நாள் வந்து அந்த அகோரமான கனவு இன்னைக்கு மூணாவது நாளும் நமக்கு வருமே அப்படிங்கிற பயத்தோடய வீட்டுக்கு போன அருண் போகிற வழியிலேயே ஒரு பெரிய லாரி அடிபட்டு சாகுறான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த லாரி அடிபடும் போது அம்மான்னு கத்தி தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறான். அந்த ரெண்டு நாள் அருணுக்கு நடந்தது எல்லாமே கனவா இல்லை நிஜமா, அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியலை. அருணுக்கு நிஜமாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி fictional stories, novel stories, crime thriller stories, இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸைட்டிங்கான ஸ்டோரிஸ்லாம் இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஹைப் பட்டனையும் அழுத்தி விட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரி கதைகள் வேணும், எந்த மாதிரி எடிட்டிங்கில் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.